டெய்லியும் வர நியூஸ் பேப்பரில் தான் குறுக்கெழுத்து புதிர் விளையாண்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு சாப்பாடு பார்சல் வாங்கியிருந்தோம். பார்சலில் கட்டி கொடுத்த பேப்பரில் இந்த குறுக்கெழுத்து புதிர் இருந்துச்சு. ஸோ பொதுவாகவே நாங்கள் எந்த பேப்பர் வந்தாலும் அதை எடுத்து நாங்கள் பிரித்து படிச்சிருவோம். இந்த குறுக்கெழுத்து புதிர் பேப்பர் இன்னைக்கு சாப்பாடில் கட்டி கொடுத்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணாமே இருந்ததால் இதை எடுத்து இப்போ நாங்கள் வீடியோவாகவே போட்டுக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் இடமிருந்த வலம் விளையாடலாங்க சார்.
மிக சிறந்தவன். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நல்லவன் கூட சொல்லலாம்ல.
நல்லவன் வரலாம். சரி, ஓகே.
ம்.
மேலிருந்து கீழ் ஒன்று. அறச்சாலை அல்லது கோவிலுக்கு அளிக்கும் கொடை.
கோவிலுக்கு நன்கொடை அளிப்பாங்கல்ல.
நன்கொடையாக சொல்லலாம். ஓகே, நன்கொடையும் வருது, இங்கே நல்லவனும் வரும்.
ஆ. ம்.
நான் எல்லா லால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க இல்லையா? மேலிருந்து கீழே ரெண்டு.
ம்.
சிவாஜி கணேசன் இசைக்கலைஞனாக நடித்திருந்த ஒரு திரைப்படம் தவமிருந்து பெற்ற பிள்ளை.
ம்.
எனக்கு தெரிஞ்சதுக்கு லகரத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
பாப்பா. ம்.
அப்போ அதை இக்னோர் பண்ணிட்டு இதுக்கு போகலாம்.
ம்.
Third one makeup.
Makeup அலங்காரமா?
அலங்காரம். மேலிருந்து கீழ் மூணு.
மேலிருந்து கீழ் மூணு.
கல்யாண வேலைகளில் நண்பனுக்கு டேஷ் யாக இருந்தான்.
உதவியாக
உதவிய வராது.
வராதுங்களா?
இடமிருந்து வலம் அஞ்சு. மிதிவண்டி ஆங்கிலத்தில் என்னது?
மிதிவண்டி, சைக்கிள்.
சைக்கிள். சைக்கிள்.
ம்.
அப்போ மேலிருந்து கீழே வந்து என்னவா இருக்கும்? உதவியாக இருந்தான்னா வராது.
ஒத்தாசையா?
ஒத்தாசையாக. ஒத்தாசை.
ம்.
இடமிருந்து வலம் அப்புறம் ஒப்பனை.
ம்.
மேக்கப்னா.
ம். ஓகே.
கீழிருந்து மேல் எட்டு.
கீழிருந்து மேல் எட்டா?
ஆமாம், எட்டா இல்லை ஆறு.
ஆறு. ஆறு.
சொன்னதை சொல்லுமாம் டேஷ் பிள்ளை. கிளி பிள்ளை.
கிளிப்பிள்ளை.
ஓகே, இங்கே ஆறு முடிஞ்சது.
ம்.
மேலிருந்து கீழ் நாலு. சமாதானத்தை குறிக்கும் நிறம் வெள்ளை.
வெள்ளை.
ஓகே, அடுத்து வெண்டைக்காய் டேஷ் வழ என்று இருக்கும்.
வழவழன்னு இருக்குமா?
வழ வழ. கீழிருந்து மேல் பதினொன்று. வனப்பு.
வனப்பு, ரம்யம், அழகா.
அழகு தான் வரும். ஆமாம், வெண்டைக்காய் வழவழப்பாக இருக்கும்.
ஆ.
கீழிருந்து மேல் பதினொன்று அழகு.
அழகு.
ஓகே.
ம்.
வலம் இருந்த இடம் எட்டு.
எட்டு எங்க இருக்கு? பூமி.
பூமிக்கு கீழ் விளையும் காய் வகை கிழங்கு.
ம்.
ஏன்னா கூல முடியுது இல்லையா?
ம். ம்.
அப்புறம் மேலிருந்து கீழ் மூணு எட்டு.
எட் எட்டு.
பைத்தியக்காரன்
பைத்தியக்காரன். கிறுக்கன்னு சொல்லுவாங்களா? கிறுக்கு.
கிறுக்குன்னு சொல்லலாம்.
ஆ.
இடமிருந்த வலம் பற்றி புலி டேஷ் புலி உருமுது வேட்டைக்காரன் படம். புலி உருமுது உருமுது.
புலி உருமுது.
ஓகே, ஒரு மு. அப்போ சொன்னது கரெக்டு தான். கிறுக்குன்னு வந்துடும் பைத்தியக்காரனுக்கு.
ஆனால் கீழே பதினாறு வலம் இருந்த இடம் பார்த்தா தானே தெரியும்.
எட்டு. கிறுக்கன். இடமிருந்து வலம் விளம்பரம் டேஷுக்கு விளம்பரம் தேவையா? பூக்கடை.
பூக்கடை.
ஆமாம், பூக்கடைக்கு விளம்பரம் தேவை. பூக்கடைக்கு சொல்லுவாங்க இல்லையா அது பூக்கடை.
ம். ம்.
கீழிருந்து மேல் பதினாறு. சேனை. சிரங்கு சூரி என்றும் சொல்லலாம்.
படை.
படை. மேலிருந்து கீழ் பதிமூணு. டேஷ் பூம் மாட்டுக்காரன் நல்ல செய்தி சொன்னாண்டி.
டேஷ் பூம் மாட்டுக்காரன். பூம் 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 மாட்டுக்காரன்.
அப்போ பூம். அப்போ தூக்கம்னா பதினாலு.
நித்திரை.
இத்தீரை வரல. உறக்கம் ஊரா இக்காயம் உறக்கம் வருது. கீழே மேல் பதினாலு கோவில் திருவிழா.
பதினொன்று. ஆ.
ஊரில் என்ன வரும்?
ஓரா தெரியலையே.
உற்சவம்.
ம்.
உறக்கம் கீழிருந்து மேல் பதினாலு
உற்சவம்.
உற்சவம். கீழிருந்து மேல் பதினஞ்சு தேவலோக மரம் டேஷ் கத்தரு. கற்பகத்தரு.
ம்.
கற்பகத்தரு. ஓகே. உள்ளே எதிர்சொல் டேஷ்.
எதிர்ச்சொல் வெளியே.
நான்கா
ம்.
வந்துருச்சு, அதுவே ஆல்ரெடி வந்திருக்கு.
ம்.
ஏமாற்றுபவன் தந்திரமிக்கவன். இதுக்கு சரியா தெரியல.
தந்திரமிக்கவன் ஏமாற்றுவான்.
பூமிக்கு கீழே உள்ள எதை எழுதியாச்சு. நேசிப்பவன் பதினொன்று.
அன்பன். ஆ பார்க்க.
அன்பன். ஓகே, அன்பன்.
ம்.
வீர விளையாட்டு ஒன்று டேஷ் போர். பன்னிரெண்டு.
மற்போரா?
ஆமாம், மற்போர். பல என்பது ஒருமை அல்ல டேஷ் my.
பல
பன்மை.
பன்மையா?
பதினாறு.
இதோ இங்கே அதுலேயும் வந்திருக்கு.
பன்மை ஆல்ரெடி வந்துருச்சு.
இப்போ
டேஷ் இருக்கு அம்பை நோவதேன்.
நோவதேன் எய்தவன்.
எய்தவன். எய்தவன் இருக்கு அம்பை நோவதேன்.
ம்.
இரண்டு ஆழாக்கு அளவு கலைந்துள்ளது.
இரண்டு ஆளாக்காலோ.
உழக்கு. நம்ம ஆழாக்கன்னு சொல்றாங்க, அது மாதிரி உழக்குன்னு ஒரு அளவு இருக்கு.
ம்.
அப்போ இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு ரெண்டு மூணு இது இருக்கு இல்லையா?
ம்.
அரசாலை அல்லது கோவிலுக்கு அளிக்கும் கொடை.
உபயம் கூட சொல்லலாம்.
சரி, உபயம் அப்படின்னா மிகச்சிறந்தவன்னா
அப்போ நல்லவன் வராதுல்ல.
உத்தமன்.
ஆ.
உபயம் உத்தமன்.
ம்.
அப்போ வடமிருந்த இடம் ஏழு என்னது?
ஏமாற்றுவோன் தந்திரமிக்கவன்.
இதுக்கு போயிடலாமா?
ம்.
சிவாஜி கணேசன் இசைக்கலைஞராக நடித்திருந்த ஒரு திரைப்படம் தவமிருந்து பெற்ற பிள்ளைன்னா தில்லானா மோகனாம்பாள் வரல.
ம்.
வேற
தவம் இருந்து பெற பிள்ளைய வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, தவ புதல்வன் ஆ அப்படி சொல்லுவாங்க.
தவப்புதல்வனா? தவ தவப்புதல்வன் அப்படின்னா ஏழு.
ம்.
ஏமாத்தக்காரனுக்கு எத்தன்.
ம்.
முடிஞ்சு.
அவ்வளோதான், இதையும் முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு குறுக்கெழுத்து புதிரில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Stay tuned.
Yeah.